வீட்டுக்கு 3 பேர், 4 பேர், 5 பேர் தான் இருக்காங்க. அப்போது வந்து நீங்கள் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டை செலக்ட் பண்ணுறது நல்லது. அனைத்து பண முதலீடுகளையும் ரியல் எஸ்டேட்லேயே இன்வெஸ்ட் பண்ண வேண்டாங்கிறது. கேஷ் இருந்தால் கூட ஹவுசிங் லோன் ஒரு மினிமம் அமௌண்ட்டு போகிறதுங்கிறது நல்லது. ஏன் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக ஒரு சில பொதுவான சந்தேகங்கள், கேள்விகள்லாம் இருக்கும் நண்பர்களே. அதை மாதிரியான விஷயங்களை நம்ம பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குகிறோம் அப்படின்னு நினச்சிருக்கோம், வாங்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா நிறைய பேருக்கு இண்டிவிஜுவல் ஹவுஸ் வாங்கலாமா இல்லை அப்பார்ட்மெண்ட்டு ஃப்ளாட் வாங்கலாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். ரெண்டுமே வந்து நல்லத்தான் நண்பர்களே. இண்டிவிஜுவல் ஹவுஸுங்கிறதும் நல்லத்தான், தனி வீடு. அப்பார்ட்மெண்ட்டுங்கிறதும் நல்லத்தான். அதாவது உங்களுடைய வேலை, உங்களுடைய வருமானம், ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸை பொறுத்து நீங்கள் இந்த முடிவு எடுங்க. ரெண்டுத்துலேயுமே வந்து நல்லதும் இருக்குது, தீமையும் இருக்குது. முக்கியமாக வந்து ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நிறைய பேர் இருக்கீங்க, ஒரு 7 பேர் இருக்கீங்க, 10 பேர் இருக்கீங்க அப்படின்னும் போது நிச்சயமாக நீங்கள் வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸை வந்து செலக்ட் பண்ணலாம், அது தப்பு கிடையாது. அதே மாதிரி இப்போ அவசர யுகத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு 3 பேர், 4 பேர், 5 பேர் தான் இருக்காங்க. அப்போது வந்து நீங்கள் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டை செலக்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா வந்து அப்பார்ட்மெண்ட்டில் உங்களது விலையும் உங்களுடைய அடக்கமான விலையில் இருக்கும். இப்போது இண்டிவிஜுவல் ஹவுஸ்லாம் இது பண்ணும்போது உங்களுக்கு விலை அதிகமாக தான் இருக்கும். அப்பார்ட்மெண்ட்டில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ 2 பேருமே வேலைக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயம், கணவன் மனைவி. அப்போ வந்து அங்கே ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலைகள் இருக்குது, ஒரு எலக்ட்ரிக்கல் ஒர்க் இருக்குது, ப்ளம்பிங் ஒர்க் இருக்குது அப்படின்னும் போது அந்த அசோசியேஷனில் சொன்னால் அவங்களே பார்ப்பாங்க. இதெல்லாம் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய வசதிகள். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய வசதி, மணி ஃப்ளோ, இதை மாதிரியான விஷயங்களை பொறுத்து நீங்கள் வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸாக ஃப்ளாட்டாங்கிறத செலக்ட் பண்ணலாம் நண்பர்களே. அடுத்து முக்கியமான விஷயம், ஒரு ப்ராப்பர்ட்டி. இப்போ வந்து நிறைய பேர் நினைப்பாங்க, சார் நாங்கள் வந்து ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணோம், எந்த இடம் சார் டெவலப் ஆகும் அப்படின்வாங்க. நம்ம இதய இது மாதிரி தான், ஹார்ட் பீட் மாதிரி தான் ரியல் எஸ்டேட்டுங்கிறதும். ஏறி இறங்கி ஏறி இறங்கி அப்படி தான் இருக்கும் நண்பர்களே. எந்த ஒரு இடமும் நல்லா ஹை பீக் ஆகிடும் அப்படின்னு சொல்ல முடியாது. எந்த ஒரு இடமும் சார் இது வந்து டெவலப்பே இல்லை அப்படின்னும் சொல்ல முடியாது. ரெண்டுமே நடக்கும், ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும், இதுதான் உண்மை. அதே மாதிரி நிறைய பேர் நினைப்பாங்க, சார் ரியல் எஸ்டேட்லேயே நான் வந்து என்னுடைய ரிட்டைர்மெண்ட்டு ஃபண்டு எல்லாத்தையும் இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன், வாங்கலான்னு இருக்கேன் அப்படின்வாங்க. அதுவும் வந்து ஒரு தவறான முடிவு தான் நண்பர்களே. அதாவது நம்ம ஜப்பானிய பழமொழி ஒன்று இருக்குது, எல்லா மீன்களையும் ஒரே கூடையில் போடாதே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு 50 lakhs இருக்குது, ரிட்டைர்மெண்ட் ஃபண்டு இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு 25 lakhs இதை வந்து ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். மீதம் ஒரு 25 lakhs பிரித்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இப்போ இன்கேஸ் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு 5 lakhs, சேவிங்ஸ் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் ஒரு 5 lakhs, ஒரு கோல்டு வாங்கி வைங்க, அது ஒரு 5 lakhs, ஒரு கேஷு ஒரு 5 lakhs இல்லை 1 லேக்கோ, இது அவசர தேவைக்கு திடீர்னு என்ன தான் இருந்தாலும் உங்களுக்கு அவசர தேவைன்னும் போது இதெல்லாம் வந்து உதவும். அதனால் எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டையும் உங்களுடைய அனைத்து பண முதலீடுகளையும் ரியல் எஸ்டேட்லேயே இன்வெஸ்ட் பண்ண வேண்டாங்கிறது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. பிரித்து இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கும் ஒன்று கொஞ்சம் டவுன் ஆகும்போது இன்னொன்று வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். முக்கியமாக நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குகிறோம் அப்படின்னா முழுமையாக நம்ம கேஷ் கையில் இருக்குது அப்படின்னா அந்த கேஷ் கொடுத்தே வாங்கலாமா இல்லை ஹவுசிங் லோன் போகலாமா அப்படின்ற ஒரு கேள்வியை நிறைய பேர் கேட்பாங்க. அதாவது நீங்கள் வந்து கேஷ் இருந்தால் கூட ஹவுசிங் லோன் ஒரு மினிமம் அமௌண்ட்டு போகிறதுங்கிறது நல்லது. ஏன் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். முக்கியமாக வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கும்போது ஹவுசிங் லோன் போகும்போது உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பேங்க்கு அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து லீகல் கரெக்டாக ரொம்ப செக்யூர்டாக பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க லோன் கொடுக்குறாங்கல்ல, அதனால் லீகல் வந்து ரொம்ப கரெக்டாக ப்ராப்பராக பார்ப்பாங்க. அது ப்ராப்பராக அப்ரூவல் இருக்கா, டிடிசிபி அப்ரூவல் இருக்கா, சிஎம்டி அப்ரூவல் இருக்கா. இப்போ அப்பார்ட்மெண்ட் வாங்குறீங்கன்னா, இப்போ ஒரு 10 ஃப்ளாட் வாங்குறீங்கன்னா அந்த 10 கிச்சன் காமிச்சிருக்காங்களா அப்ரூவ்டு பிளானில் அப்படின்றத பார்ப்பாங்க. அதனால் ஒரு மினிமம் அமௌண்ட் ஆச்சு நீங்கள் லோன் போகிறது நல்லது நண்பர்களே. ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குது, கவர்மெண்ட்டு கொடுக்கக்கூடிய வரி சலுகை அது வந்து இருக்குது. இது மாதிரியான ஒரு ரெண்டு விஷயங்களுக்கு வந்து நீங்கள் கட்டாயமாக வந்து மினிமம் அமௌண்ட்டு கொடுத்து லோன் போகிறதுங்கிறது நல்லது. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், மகளிருக்கு அரசாங்கம், மாநில அரசாங்கம் ஆகட்டும், மத்திய அரசாங்கம் ஆகட்டும், வங்கிகளாகட்டும் நிறைய சலுகைகள் கொடுக்குறாங்க ப்ராப்பர்ட்டி வாங்கிறதுக்கு. அதாவது வந்து அப்ளிகண்ட் மகளிராக இருக்காங்க, அவங்க பேரில் ரெஜிஸ்டர் பண்ணும்போது சில பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து குறைச்சி கொடுக்குறாங்க. அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய மனைவியை அப்ளிகண்ட்டாக வச்சுக்கிட்டு நீங்கள் கோஅப்ளிகண்ட்டாக இருக்கும்போது அந்த சலுகையை வந்து நீங்கள் பயன்பெறலாம். அதே மாதிரி அவங்களுக்கும் ஒரு பெருமை தான் இருக்கும், அவங்க பேரில் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது அப்படின்னும் போது அவங்களுக்கும் ஒரு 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 தன்னம்பிக்கை, ஒரு பெருமிதம் இருக்கும். இந்த மாதிரியான அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சலுகைகளையும் நிச்சயமாக வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி வாங்கறதுல ரொம்ப மகிழ்ச்சி வந்து கிடைக்கும் நண்பர்களே. முக்கியமான விஷயம், நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறோன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் அதை சொல்கிறதே கிடையாது. நம்ம எங்கே வாங்கியிருக்கோம், அந்த ப்ராப்பர்ட்டியினுடைய டாக்குமெண்ட்டு, இதெல்லாம் வந்து நம்ம வந்து வீட்டில் டிஸ்கஸ் பண்ணி அவங்களுக்கு சொல்லி வைக்கணும். ரியல் எஸ்டேட்டுங்கிறது மட்டும் கிடையாது, ஹெல்த் இன்சூரன்ஸ் ஆகட்டும், மியூச்சுவல் ஃபண்ட் ஆகட்டும், நம்மளுடைய முதலீடுகள்லாம் எங்கெங்கே செஞ்சுருக்கோம் அப்படின்ற விஷயங்களை வந்து குடும்ப உறுப்பினர்கள் மனைவிக்கிட்டையும் மகன்கிட்டையும் மகள்கிட்டையும் சொல்லி வைக்கிறது ரொம்ப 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 முக்கியம் நண்பர்களே. இன்கேஸ் வந்து நமக்கு உடம்பு சரியில்லை, அப்படின்னும் போதோ, இல்லை நம்ம வேறு ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடிலாம் நம்ம எங்கே வாங்கியிருக்கோம் அப்படின்ற விஷயங்களை அவங்களுக்கு தெரிஞ்சாதான் வேறு இன்னொரு ப்ராப்பர்ட்டி நம்ம வாங்கலாமா வேணான்றத அவங்க கைடன்ஸ் நமக்கு பண்ணுவாங்க. அது நிச்சயமாக நமக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதனால் எந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கினாலும் நிச்சயமாக குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட நிச்சயமாக கட்டாயமாக சொல்லி வைங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் நண்பர்களே. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆஃபீஸு ஃப்ரெண்டு சொன்னார், என்னுடைய மாமா சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் சென்னையை விட்டு வெளியில் லே அவுட்டு ப்ரொமோட் பண்ணுறாங்க இல்லைங்களா, அங்கே வாங்கிடுவாங்க. என்ன பண்ணுவாங்க, வாங்கின அப்புறம் அந்த பக்கமே போக மாட்டாங்க. நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறையோ, அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு 2 முறையோ அந்த ப்ராப்பர்ட்டியை போய் பார்த்துட்டு, நீங்கள் முதல்ல அந்த ப்ராப்பர்ட்டியை ஒரு லே அவுட்டு புக் பண்ண போகும்போது எப்படி இருந்தது, தார் சாலையெல்லாம் போட்டு ப்ராப்பராக கல் ஃபென்சிங்லாம் போட்டு இருக்கும், அதே மாதிரி தான் இருக்கா அப்படின்றத நீங்கள் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. ஏன்னா இன்கேஸ் உங்கள் பக்கத்து வீட்டுக்கார் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி ஒரு வீடு கட்டிட்டாருன்னு வச்சுங்க, இப்போ உங்கள் ப்ராப்பர்ட்டியில் கொஞ்சம் தள்ளி கட்டியிருக்கலாம். இப்போ இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாமல் இருந்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அவருக்கும் உங்களுக்கும் சங்கடங்கள் வரும், மன உளைச்சல் வரும். அதனால் எந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினாலும் நீங்கள் வந்து நிச்சயமாக அதை வந்து ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே போய் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. ப்ராப்பர்ட்டியை பார்த்துட்டு வாங்க, பக்கத்தில் வேறு என்ன டெவலப்மெண்ட் இருக்குது, இதெல்லாம் வந்து பார்க்கும்போது உங்களுக்கும் வந்து ஒரு திருப்தி வரும். நீங்கள் உங்கள் ப்ராப்பர்ட்டியை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது அங்கே எந்த விதமான சட்டவிரோத செயல்களும் நடக்கத்தை வந்து தவிர்க்கிறீங்க. இது வந்து ரொம்ப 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 முக்கியம் நண்பர்களே. அடுத்து முக்கியமான விஷயம், நிறைய பேர் கேட்பாங்க, சார் இப்போ நான் வந்து ஒரு 25-30 வயசு சம்பாரிச்சிட்டு இருக்கேன், நான் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறேன் சார். நல்ல விஷயம், மகிழ்ச்சி, வாங்குங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்க, ஒரு 40-45 வயசில் இன்னும் கொஞ்சம் சேலரி அதிகமாகும், இல்லை பிஸ்னஸ் டெவலப் ஆகும், அப்போது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்க. முக்கியமாக வந்து நாங்கள் என்ன உங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓன் அந்த வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குங்க. இன்கேஸ் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இன்னொரு ப்ராப்பர்ட்டி வாங்கலாம், தப்பு கிடையாது. ஒரு கமர்ஷியலோ இல்லை ரெசிடென்சிலே வாங்கலாம். அதே மாதிரி கண்டினியூவாக வந்து நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கிறதுங்கிறது ஒரு ஆரோக்கியமான முதலீடோ இல்லை ஆரோக்கியமான விஷயமோ கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து நினைப்பீங்க ரியல் எஸ்டேட் பூம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6-7 இடம் வாங்கிறீங்கன்னு வச்சிங்க. இப்போ அந்த அதில் வந்து ஒரு 2-3 இடத்த நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டு இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. அது வந்து வாடகை வரல, விற்க முடியல அப்படின்னும் போது உங்களுக்கு மிகப்பெரிய வந்து அமௌண்ட் வந்து அதில் தேக்கம் அடைஞ்சிரும். இது வந்து ஒரு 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 உங்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்திடும். நார்மலாக வந்து மினிமம் வசிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி நிச்சயமாக அது வந்து ஒரு சமூக அங்கீகாரம், மதிப்பு, மரியாதை இதெல்லாம் இருக்கும். நிறைய ப்ராப்பர்ட்டியும் வாங்கிறது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. 1 or 2 properties வாங்குங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.